ஹாய், வாங்க, வணக்கம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 1 மணி 1:10 ஆகுது. இன்னமும் கரண்ட்டு வரல. முழிச்சிட்டே தான் உட்காந்துருக்கேன் சேரில். என்ன பண்ணுறது? கரண்ட்டே வரலைங்களே. ஒரே வேக்காடு. என்ன கரண்ட் இருந்தால் கூட சரி செத்த பாய் போட்டு தூங்கலாம். கரண்ட்டும் இல்லை. ஒரே எப்படின்னு சொல்ல, ரொம்ப நேரம் சேர்லேயே உட்காந்துருக்க முடியல. கால்லாம் சத்தியமாக வலிக்குது. கொடுமையாக இது கொடுமைன்ற மாதிரி இருக்குது. எங்கள் ஊரில் மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை உங்கள் ஊர்லேயும் அப்படி தான் நடக்குதான்னு சொல்லுங்கப்பா. சத்தியமாக அப்படியே எப்படி தெரியுமா வருது இந்த கரண்ட்டு மேலே கோவம். இல்லை நைட்டு நேரத்தில் இப்படி இல்லாமல் ஆஃப் பண்ணி வைப்பாங்க. மழை நின்று ரொம்ப வெகு நேரம் ஆகுது. 12 மணிக்கு மழை நின்றுச்சு. மணி என்ன பாருங்கள், மணி 1:10 ஆகுது. ஒரு மணி நேரமாக மழை இல்லை. கரண்ட்டு விடலாம்ல? ம். ஒரே வேக்காடு வேறு. சத்தியமாக இந்த மெத்த வீட்டில் தூங்குறவங்களாம் எப்படி தான் தூங்கும் பாருங்கள். எங்கள் வீடு வந்து கூரை வீடு. இந்த மெத்த வீட்டிலலாம் ஒரே வேக்காடாக இருக்கும். சில பேர் வீட்டில் யூபிஎஸ் வச்சுருப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே கூட ரொம்ப வெகு நேரம் ஓடாதில்ல. யூபிஎஸ்ஸே கூட ரொம்ப நேரம் கரண்ட் இல்லைன்னா வெகு நேரம் ஓடாதில்ல. மெத்த வீட்டில் இருக்கிறவங்க, இந்த ஓட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட பொழப்புலாம் எப்படி ஆகிறது? எனக்கு இந்த கூரை வீட்டிலே இந்த கூரை வீடு பாருங்கள், இதிலே பார்த்திங்கன்னா வேக்காடு சத்தியமாக தூங்க முடியல. கொசுவுக்கு தான் கொசுவத்தி வச்சிடலாம். காற்றுக்கு என்ன பண்ணுறது? வெளியில் உட்காரதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அன்டைம் 1 மணி ஆகுது. 1:15 ஆயிடுச்சு. 1:13. இந்த நேரத்தில் வெளியில் காற்றோட்டமாக உட்கார முடியாது. யாராவது பேச்சு துணைக்கு இருந்தால் கூட, பக்கத்தில் வாத்தியார் வீட்டு அக்கா இருந்தால் கூட இப்போ பேச்சு துணைக்கு வருவாங்க. கரண்ட் இல்லைன்னா அவங்களுக்கும் ஒரே வேக்காடாக இருக்கும். நாங்கள் எந்த நேரம் கரண்ட் இல்லைனாலும் உட்காந்து திண்ணையில் பேசிகிட்டு இருப்போம். இப்போ அவங்களும் இல்லையா, நான் மட்டும் தனியாக இருக்கிறேன்னா பயம்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிறது பயம்லாம் இல்லை, கரண்ட் இல்லைன்ற கோவம் தான் வருது. இன்னும் தூங்கலைப்பா நான் வேறு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து சும்மா சரி செல்லையும் பார்க்க முடியாது. ஏன்னா சார்ஜர் இல்லை, முடிஞ்சிடும். செல்லை பார்த்தாலும் சார்ஜர் முடிஞ்சிடும். அதால் சும்மா டைம் பாஸுக்கு அப்படியே இருக்கட்டுன்ட்டு அப்படியே ஒரு ஒரு வீடியோவே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? செல்லை தோண்டி ஏதாவது பார்த்துட்டு இருக்கலான்னா ஒரு மணி நேரம் தான் என் செல்லை பார்க்கலாம். ஒரு மணி நேரம் செல்லை தோண்டிகிட்டு இருந்தோம்னா ஃபுல் சார்ஜர் க்ளோஸ். இப்போ சார்ஜர் என்னன்னு இருக்கும்னா அப்படியே வீடியோ எடுத்தங்களா, இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே 60 இருந்தது, இப்போ 51 தான் இருக்குது சார்ஜரு. கரண்ட்டு வேறு எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியலிங்க. எங்கள் பொழப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரிப்பா, ஓகே. கரண்ட் இருந்து நல்லா நிம்மதியாக தூங்குறவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஜாலியாக தூங்குங்க. பாய்.